தங்க பிள்ளையே, யார் யார் கண்ணில் இந்த பதிவு படுகிறதோ அவர்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறப் போகிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை கண்ணீர் வடிக்காமல் முழுவதுமாக கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு எண்ணி 12 நாட்களில் வேண்டுதல் நடக்கும். அதனால் இந்த அருள்வாக்கு கட்டாயமாக முழுமையாக கேளுங்கள். ஒவ்வொரு நேரமும் மனதளவில் நீங்கள் நொந்து போய் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏன் நடக்கிறது, ஏன் இப்பேற்பட்ட மன வலிகள் எனக்கு மட்டும், அதுவும் நல்லது நடக்க வைத்து அதை கண்குளிர பார்த்த என் கண்களை குத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அப்படி என்று என் தங்கப்பிள்ளை மனம் குமரி அழுகிறது. அதனால்தான் என் தங்கப்பிள்ளைக்கு ஓரிரு விஷயத்தை அவசரமாக சொல்ல வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. ஆனால் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், துரோகம் செய்ய வேண்டும், உன்னை ஏமாத்த வேண்டும், நயவஞ்சகம் செய்து உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டால் இந்த வரந்தரும் வாராகி தாய் அமைதியாக இருந்திருப்பேன் என்று நினைத்து விட்டாயா? கட்டாயமாக கிடையாது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் கதையை நான் முடித்து விடுவேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு, எப்படி என் தங்க பிள்ளையே என் மீது நம்பிக்கை கொண்டு மற்றவர்களை நம்புவதை விட, எப்படி துரோகம் செய்பவர்கள், ஏமாத்துபவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும், உன்னை எப்படியாவது வாழ்க்கை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும், உன் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களிடம் நியாயத்தை கேட்பதை விட இந்த வரம் தரும் வாராகி தாயை ஒரே ஒரு முறை நம்பு. அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என்னை இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை, எப்படி என் தங்க பிள்ளையே இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கியவர்களை கட்டாயமாக என் வரம் தரும் வாராகி தாய் எனக்காக வந்து உதவி செய்வார்கள் என்று என் மீது அனைத்து பாரத்தையும் அனைத்து கஷ்டத்தையும் போட வேண்டும். எப்படி போட வேண்டும்? நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். உனக்கு வரத்தை கொடுக்க, எப்படி உனக்கு வரத்தை கொடுக்க வையாவூரில் இருக்கிறேன். பச்சை துணியில் 1 ரூபா நாணயத்தை முடிப்போட்டு பச்சை துணியில் கட்டாயமாக பச்சை ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். இப்படி நீ வந்து என்னை கூட்டிவிட்டு உன் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது நான் சொல்லும் முறையில் 12 நாட்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வேதனைக்கு நீ ஆளாகி இருந்தாலும் 12 நாட்களில் உன் வேண்டுதலை நான் கட்டாயமாக நடத்தி வைப்பேன். அதனால் கஷ்டப்படுத்துபவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து அவர்களை இன்னும் இன்னும் நம்புவதை விட என்னை ஒரு முறை நம்பி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா? பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில 1 ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வரணும். இது கோவிலுக்கு வரும்பொழுதுதான் முடி போடணுமே தவிர ஏற்கனவே முடி போட்டு வைக்க கூடாது. எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வேண்டுதல் சொல்லி கோவிலுக்கு வரும்பொழுது கொண்டு வந்து என்னுடைய கையில கொடுக்கணும். உங்க வேண்டுதல் சொல்லி நான் உங்களுக்கு பூஜை போட்டு கட்டாயமா இந்த மணியை நீங்க 12 நாட்கள் உங்க கழுத்துல அணிவிக்கணும். பாய் வச்சுட்டு போட்டு தரையில படுத்து நீங்க அம்பாளுக்கு விரதம் இருக்கணும். அது எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பச்சை துணியை இங்க வரம் தரும் வாராகி ஆலயத்துல சூலத்துல கட்டிட்டு 13வது நாள் இங்க வந்து இருமுடி செலுத்தணும். எப்படி செலுத்துறதுன்னு அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்படி நீங்க விரதம் இருக்கும் பொழுது கட்டாயமா நம்ம அம்பாள் வந்து 12 நாட்கள்ல பல சந்தோஷங்களை கொடுத்து உங்களுடைய பல வேண்டுதலை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நிகழ்த்துறாங்க. அது போல அனைவருக்குமே நடந்துட்டு இருக்கு. நீங்க சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கட்டாயமா நம்பிக்கையோட வந்தா பலன்கள் அதிகமா இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில 9 to 12, சாயந்தரம் வந்து 6 to 8 நம்மளுடைய கோவிலுடைய டைமிங். எல்லாருக்குமே எல்லா சந்தோஷங்களும் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் அந்த சந்தோஷங்களை கொடுப்பாங்க. இந்த பதிவு கட்டாயமா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். அம்பாள் கிட்ட என்னம்மா வேணுனீங்க?
நான் அம்பாள் கிட்ட வேண்டுந்தம்மா, என் பையனும் மருமகளும் எங்கள் கூட வந்து சேரணுன்ட்டு 12 நாள் விளக்கு போட்டேன்.
ஆ ஆ சரி.
விளக்கு போட்டு முடிக்கிறதுக்குள்ளாரே என் பையன் தனியாக வந்துட்டான், என் கூட வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி சொல்றதுக்கு வந்திருக்கீங்க.
சந்தோஷப்பட்டு மறுபடியும் வந்தேன் உங்ககிட்ட. நன்றி சொல்கிறேம்மா.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ஆ.
திருச்சியிலேருந்து பக்கத்தில் எஸ் மேட்டூர்,
எஸ் மேட்டூர்.
எஸ் மேட்டூர், திருச்சி.
அங்கே திருச்சி.
அம்பாள் நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
நான் வந்து நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் ஒதுக்கி விட்டாங்க, கண்ணுக்கு காமிச்சு ஒதுக்கி விட்டாங்க.
ஆ ஆ ஒதுக்கி விட்டாங்க. அடுத்தது ம்
அடுத்தது கொஞ்சம் வர சொல்லு, இப்போ நல்லா முன்னேற்றம் வந்துச்சு.
உங்க தொழிலா?
தொழில் பணம் கொடுக்கல் வாங்க.
ஆ
என் பேர் ராஜதுரை.
எங்கிருந்து வரீங்க?
நான் தூத்துக்குடிலேருந்து வரேன்.
அம்பாள் வந்து என்ன வேண்டுதல் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க?
அம்மா வந்து எனக்கு சேவை வச்சு காட்டி கொடுத்தாங்க. அதெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்க.
செய்வன பணியெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்களா?
நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
நன்றி சொல்ல வந்திருக்கீங்களா? நன்றி சொல்லிடுங்க.